ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to Tech Tamil Chennai. Friends, இப்போ பார்த்தீங்கன்னா ரீசென்ட்லி பார்த்தீங்கன்னா கத்தார் நாட்டில் ஒரு 8 நேவி, அதாவது ரிட்டையர்மெண்ட் ஆன ஆஃபீஸரை பார்த்தீங்கன்னா தூக்கிலிட பார்த்தாங்க. எந்த ஒரு வெளிப்படையான விஷயமும் சொல்லாமல் அந்த 8 பேரை பார்த்தா தூக்கிலிட பார்த்தாங்க. பட் நம்மளோட இந்தியன் கவர்மெண்ட் ஒரு சீரிய முயற்சியின் காரணமாக அந்த 8 பேரையும் நம்ம இப்போ காப்பாற்றிருக்கோம். அதாவது 7 பேர் இந்தியா திரும்பிட்டாங்க, இன்னும் ஒருத்தர் மட்டும் இந்தியாவுக்கு இன்னும் திரும்பணும். அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்குமெண்டேஷனுக்காக தான் இன்னும் வெயிட்டில் இருக்காங்க. அவங்களும் அந்த டாக்குமெண்டேஷன் முடிஞ்சிச்சுன்னா அவங்களும் திரும்பி வந்துருவாங்க. இது வரைக்கும் கத்தாரில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு தெரியும், கத்தார் இந்த சவுதி அரேபியெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்டனைகள் பார்த்தீங்கன்னா கடுமையானதாக இருக்கும், மிக மிக கடுமையானதாக இருக்கும். அப்படி கத்தார் நாட்டுக்கு போய் இது மாதிரி இது வரைக்கும் போயிட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி தண்டனைக்குள்ளானவங்க பார்த்தீங்கன்னா மீட்ட சரித்திரமே கிடையாது. பட் இந்தியாவை எடுத்த ஒரு ஆக்ஷன் காரணமாக அவங்க 8 பேரை இப்போ சேவ் பண்ணிருக்கோம். அதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு. நம்மளோட இந்தியன் கவர்மெண்ட்டோட ஒரு பவரை பற்றி பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோ ஆரம்பிச்சிடும். ஃபர்ஸ்ட் அந்த 8 நேவி ஆஃபீஸரை பற்றி பார்த்தோம். ரிட்டையர்மெண்ட் ஆன ஒரு ஆஃபீஸர் தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த 8 பேருமே. அந்த 8 ஆஃபீஸரும் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட், அதாவது இந்தியாவில் வேலை செஞ்சு ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு கத்தார் கவர்மெண்ட்டில் போயிட்டு, அதாவது கத்தாருக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு தனியார் கம்பெனியான தாரா குளோபல் அப்படின்ற பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த தாரா குளோபல் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து, அதாவது கத்தார் நாட்டில் இருக்கிற அந்த பாதுகாப்பு துறைக்காக அவங்க ஒர்க் பண்ணுற ஒரு ப்ரைவேட் கம்பெனி தான் அவங்க. அப்படி தான் பார்த்தீங்கன்னா இத்தாலிக்கும் கத்தாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒப்பந்தம் வந்து சைன் ஆகுது. அந்த ஒப்பந்தம் பார்த்தீங்கன்னா இந்த தாரா குளோபல் வந்து எடுத்து பண்ணுறாங்க. அந்த தாரா குளோபல் பார்த்தீங்கன்னா அந்த ஒப்பந்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு stealth submarine பண்ணணும் அப்படின்ற ஒரு ஒப்பந்தம் தான் அது. ஒரு மிகப்பெரிய ஒப்பந்தம். அதை பற்றி இந்த கம்பெனிக்கு வந்து எடுத்து பண்ண சொல்ல என்ன ஆகுதுன்னா, அந்த தாரா குளோபலில் இந்த 8 பேர் இருக்காங்களே நம்ம indian navy ஆஃபீஸர், அங்கே இருக்கக்கூடிய அந்த கம்பெனிலே பார்த்தா இவங்க ஒரு 8 சீனியர் ஆஃபீஸராக இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க அதை ஒர்க் பண்ண சொல்ல என்ன ஆகுதுன்னா, இஸ்ரேல் நாட்டுக்கு இது மாதிரி ஒரு சில அந்த submarine விஷயமா ஒரு சில நியூஸில் வந்து லீக் ஆகுது அப்படின்ற மாதிரி அந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா கத்தார் கவர்மெண்ட்டுக்கு போகுது. இது மாதிரி யார் தப்பு பண்ணாங்கன்னு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா பழி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த 8 நேவி ஆஃபீஸர் மேலே வருது. அதனால என்ன பண்ணுறான், உடனடியாக போன ஆகஸ்ட் 2022 பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே எந்த ஒரு விசாரணைக்கு இல்லாமல் சடனாக அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயர் வரைக்கும் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் இல்லை. அவங்களோட ஃபேமிலி பார்த்தீங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட்டில் சொல்லி அந்த மாதிரி பேச வைக்கிறாங்க. இந்தியன் கவர்மெண்ட் அவங்க போய் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் கூட அவங்களுக்கு அந்த கத்தார் கவர்மெண்ட்லேருந்து எந்த ஒரு நடவடிக்கையுமே இல்லாமல் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போன அக்டோபர் 2023 பார்த்தீங்கன்னா அவங்க 8 பேருக்குமே பார்த்தீங்கன்னா தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை கேட்ட இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அதிர்ச்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய முயற்சி எடுத்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போன டிசம்பர் 2023 பருவநிலை மாநாடு நடக்குது, அதாவது சவுதி அரேபியாவில். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய பிரதமரான மோடி வந்து அங்கே போய் கலந்துக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த கத்தார் நாட்டின் பிரதமர், அதாவது பிரைம் மினிஸ்டர் பார்த்தீங்கன்னா அல்தானி பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய பிரதமரை சந்திச்சு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக இது என்ன பிரச்சனை, என்ன நியூஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய கவர்மெண்ட்டுக்கு தெரிய வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மள இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் jai shankar பார்த்தீங்கன்னா அதில் மூவ் பண்ண கொஞ்சமாக மூவ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட லீகல் அட்வொகேட்லாம் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி மூவ் பண்ணி பேச சொல்ல என்ன ஆகுதுன்னா, அந்த தூக்கு தண்டனை பார்த்தீங்கன்னா ஆயுள் தண்டனையை மாற்றுறாங்க. அதாவது 8 பேருக்கும் கொடுத்து தூக்கு தண்டனை ஆயுள் தண்டனையை மாற்றப்படுது. அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப நம்ம கவர்மெண்டோட சீரிய ஆக்ஷன் காரணமாக அந்த 8 பேருக்கு கொடுத்த ஆயுள் தண்டனை சாதாரண சிறை தண்டனையாக மாற்றப்படுது. அதுக்கப்புறம் அந்த சிறை தண்டனையும் இப்போ பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணி அந்த 8 பேரில் 7 பேர் வந்து இந்தியா திரும்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த 8 பேரில் இப்போ 7 பேர் இந்தியா வந்துட்டாங்க. இன்னும் ஒருத்தர் மட்டும் ஒரு சில டாக்குமெண்டேஷனுக்காக தான் வெயிட் பண்ணிட்டாங்க இருக்காங்க. கூடிய விரைவில் இப்போ அவங்களும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியா திரும்பிடுவாங்க. கத்தார் நாட்டில் தண்டனைகள்லாம் பார்த்தீங்கன்னா மிக கடுமையானதாக இருக்கும். பட் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் கவர்மெண்ட் எடுத்த ஒரு சூப்பர் ஆக்ஷன் காரணமாக, அதாவது அங்கே இருக்கக்கூடிய நம்ம 8 பேரை மீட்டு எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்திய பிரதமர் வந்து இப்போ ரீசெண்டாக அங்கே போயிருந்தார். அங்கே ஒரு சில ஒப்பந்தம் சைன் பண்ணுறதுக்கு அவர் போகிறதுக்கு ஒரு சில நாட்கள் முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த 7 பேரை வந்து நம்ம இந்தியா வந்து திரும்பிட்டாங்க. ஏன்னா நம்ம இந்திய பிரதமர் போனது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தம் சைன் பண்ணுறதுக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா 2028லேருந்து 2048 வரைக்கும் இயற்கை எரிவாயு, அதாவது இந்தியாவுக்கு இறக்குமதி பண்ணக்கூடிய இயற்கை எரிவாயு பார்த்தீங்கன்னா ஒரு 6.5 லட்சம் கோடிக்கு ஒரு சைன் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒப்பந்தம் ஃப்ரெண்ட்ஸ். அது இந்தியாவுக்கு இறக்குமதி பண்ண போகிறாங்க கத்தார் நாட்டிலேருந்து இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6.5 லட்சம் கோடியில் அது பார்த்தீங்கன்னா அந்த ஒப்பந்தம் வந்து சைன் ஆயிடுச்சு. 2028லேருந்து 48 வரைக்கும் இயற்கை எரிவாயு வந்து இறக்குமதியும் பண்ண போகிறாங்க. இந்தியாவோட பவரை பற்றி நல்லாவே தெரியும். நம்ம வந்து டிஃபென்ஸில் பவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட எல்லாத்துலேயுமே பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய நாடு. நம்ம வந்து பெருமையாக சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நம்மளோட இப்போ இந்தியாவோட பவரையும் பார்த்துருப்போம். ஆக்சுவலி பார்த்தா இது வரைக்கும் கத்தாரில் போய் இது மாதிரி மீட்டர் சரித்திரம் யாருமே கிடையாது. அந்த இந்தியா மட்டும் பண்ணியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். பிடிச்சா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி சூப்பர் சூப்பர் வீடியோஸ்லாம் வேணாம் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பக்கத்தில் பெல் சிம்பல் போய் கிளிக் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷனில் போயிட்டு ஆல் குத்துருங்க. அப்பதான் நான் போகிற போட இது மாதிரி சூப்பர் சூப்பர் வீடியோஸ்லாம் உங்களுக்கு தேடி வந்துட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். பாய்.